Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. தேசிய காலகட்டம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டாபிக்லாம் பார்த்துட்டு வந்து தமிழ்நாட்டிலையும் ஒரு விடுதலை போராட்டம் நடந்திருக்கு. அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட கொஸ்டின்ஸ் கேட்க போறோம். இங்க பாருங்க, இப்போ சேலஞ்ச் பண்றேன். டைம் ரொம்ப கம்மியாக கொடுப்பேன். யாரு 40 out of 40 எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டைம் ரொம்ப கம்மியாக கொடுப்பேன்னு வச்சுக்கோங்களேன். நெட் இருக்கிற படத்தில் உட்காந்துக்கணும், யார் ஃபோனையும் அட்டன் பண்ணக்கூடாது, அதுதான் ரூல். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா? கேள்வி எண் 1 பாருங்க. விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, இந்தியா ஒரு தேசம் என்ற இரு புத்தகங்களை எழுதியவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ங்க. என்ற இரண்டு புத்தகங்களை எழுதியவர் யார்? அவ்வளோதான் ஆன்சர். பட்டு பட்டுன்னு வருது. ஆனால் அது ஆன்சர் இல்லை. நான் ஆன்சரே சொல்ல போகிறதில்ல, குட்டே சொல்ல போகிறதில்ல உங்ககிட்ட. ஆனாலும் சொல்வேன், பரவாயில்லைங்க. குட். அன்னி பெசன்ட் அம்மையார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரு புத்தகங்களையும் எழுதியிருப்பார். அடுத்தது இரண்டாவது கேள்வி, சென்னை திராவிட கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. நல்ல கேள்வி இதுவும். ஆப்ஷன் சி 1912ஆம் ஆண்டு சென்னை திராவிட கழகம் உருவாக்கப்பட்டது. அடுத்தது மூன்றாவது கேள்வி, இம்பார்ட்டன்ட் கேள்விங்க. P Thyagarayar, T M Nair, C Natesanar ஆகியோர் தலைமையில் 30 பிராமணர் அல்லாதோர் சென்னை விக்டோரியா பொது அரங்கில் கூடிய ஆண்டுங்க. டேட் கேட்டேன், டேட் தான் சார் எங்களுக்கு ஈஸி இப்போல்லாம். ஆனால் எதை கற்றுக்கினீங்களோ இல்லையோ, உண்மையாகவே பாராட்டக்கூடிய விஷயம், நீங்கள் டேட்லாம் தெளிவாக படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. கஷ்டமாக இருந்த ஒரு விஷயம் ஈஸியாக ஆயிடுச்சுல்ல. ஆப்ஷன் சி 1916 நவம்பர் 20ஆம் தேதி தான் அடுத்தது சென்னை மகாஜன சபையில் M Veeraraghavachariar, P Ananthacharlu, P Rangaiah சிலரால் நிறுவப்பட்டது. எந்த ஆண்டு, எந்த தேதி? அப்போ சென்னை மகாஜன சபை நிறுவப்பட்ட ஆண்டு கேட்டிருக்கலாம். பட் நான் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். இவங்க 3 பேரும் கூட்டு சேர்ந்து தான் பண்ணிருப்பாங்க. குட். ஆப்ஷன் சி மே 16ஆம் தேதி 1984ஆம் ஆண்டு தான் சென்னை மகாஜன சபை உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்தது 84, சாரி. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர். செக்ரட்டரி வேற, தலைவர் வேற. என்னங்க எல்லா கேள்வியுமே இம்பார்ட்டன்ட். தமிழ்நாட்டு இங்க கவனிங்க, இந்த லெசன் நீங்க படிச்சிட்டீங்கன்னா டு பி ஃப்ராங்கா ஒத்துக்கணும், நீங்க எல்லாருமே ஒரு 3 கேள்வி கையில வச்சிருக்கீங்கன்ட்டு. ஐஎன்எம்ல கேட்டாலும் நீங்க அடிச்சிடலாம், இதுல கேட்டாலும் அடிச்சிடலாம், எலிமினேஷன் மெத்தட்ல. அவ்வளவுதான். ஆப்ஷன் பி பி ரங்கையா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தலைவராக இருந்திருப்பாரு. சரிங்களா? அடுத்தது ஆறாவது கேள்வி, தமிழ்நாட்டில் மௌலானா சௌகத் அலி தலைமையேற்ற ஒரு பொதுக்கூட்டத்துடன் கிலாஃபத் நாள் கடைபிடிக்கப்பட்டது. பாருங்க, ஐஎன்எம்லேயும் கிலாஃபத் நாள் கடைபிடிக்கப்படுது, இங்கேயும் கடைபிடிக்கப்படுது. எந்த எந்த பொதுக்கூட்டம்? ஆண்டு தெரிஞ்சா போடலாம். Good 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 good. 1920 April 17ஆம் தேதி. சரிங்களா? டேட் மட்டும் ஞாபகம் வச்சுக்க, ஏப்ரல் 17. அடுத்தது, தமிழ்நாட்டில் கிலாஃபத் எழுச்சி நடவடிக்கைகள் முக்கிய மையமாக திகழ்ந்த இடம் கேட்டிருக்கேங்க. இடம் குட் குட் குட், வாணியம்பாடி. அடுத்தது, தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர்கள் யார்? நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட்னு சொல்லிட்டு 1920 நடக்கும். அதுக்கு தலைமையேற்று நடத்தியவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்கிறேன். குட், ராஜாஜி, பெரியார் ரெண்டு பேரும் தான். அடுத்தது, முஸ்லீம் லீக் சென்னை கிளையை நிறுவியவர் யார்? எல்லா கேள்வியுமே எனக்கு இம்பார்ட்டண்டா தெரியுது. இப்பவும் சொல்றேன், லைவ் டெஸ்ட் அட்டன் பண்றப்போ டெடிகேஷன் கண்டிப்பா முக்கியம். இந்த எப்படி சொல்றது, டிவி இதெல்லாம் விட்டு ஒரு 15 மினிட்ஸ் தான் அது லைஃப் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. Good good. Yakub Hasan அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பார். முகமது அலி ஜின்னா வந்து சென்னை கிளையை நிறுவல, புரிஞ்சுக்கங்க. அடுத்தது 10வது கேள்வி, எந்த நாள் அன்று வேல்ஸ் இளவரசரின் வருகை புறக்கணிக்கப்பட்டது? சென்னை வருவார், அப்பயும் புறக்கணிக்கப்படும். எந்த நாள்? Good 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 good. Option B 1922 ஜனவரி 13ஆம் நாள் தான் நடக்குது. அடுத்தது 11வது கேள்வி, ராஜாஜி தலைமையிலான அமைச்சரவை மதுவிலக்கை பரிசோதனை முயற்சியாக எந்த மாநிலத்தில் அறிமுகம் செய்தனர்? எனக்கு புரியலைங்க, எல்லா கேள்வியுமே இம்பார்ட்டன்ட் தான். நான் என்னங்க பண்றது? உங்களுக்கும் அது இம்பார்ட்டன்ட் தான் தெரியணும். ஏன்னா இது எல்லாமே புக், இந்த லெசனே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தான். பார்க்கலாம். இல்லைங்க இல்லைங்க, அதான் ஆன்சர் இல்லைங்க இல்லைங்க, தப்புங்க தப்புங்க. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ரைட்டு, கரெக்டாக தான் போடுறீங்க, பட் நான் உங்களுக்கு குழப்புவேன். அடுத்தது கூற்று 1, 1930 நடைபெற்ற தேர்தலில் சுயராஜ கட்சியினர் போட்டியிடாததால் நீதி கட்சி எளிதாக வெற்றி பெற்றது. கூற்று 2, நீதி கட்சி தொடர்ந்து 45 வரை ஆட்சியில் செய்தது, 1945 வரை. அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் ஏ கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா 1945 37 யார் வந்துருவாங்க? காங்கிரஸ் வந்துருவாங்க. 37 வரைக்கும் தான் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது, நீல் சிலை எந்த ஆண்டு அகற்றப்பட்டு சென்னை அருங்காட்சியகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது? சேலஞ்ச் பண்றேன், 5 செகண்ட்ஸ்.
அவ்வளவுதாங்க, 1937. நம்ம சொல்லியிருப்போம் கிளாஸ் எடுக்கிறப்போ, ராஜாஜி வந்தோடனே நீல் சிலை அகற்றம் ஃபர்ஸ்ட் இருந்தே ஸ்டார்ட் ஆயிருக்கும். பட் ஆனால் இங்க பெரும் பிரச்சனையா வரும், அப்பதான் அவர் திரும்ப வைப்பாரு. அடுத்தது, சென்னையில் யாருடைய தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு உருவாக்கப்பட்டது? சைமனை திரும்பி போ, கோ பேக் சைமன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவ்வளோதான் answer. Good good good. Doctor S Sathyamurthy, option D தான் கரெக்ட். 15வது கேள்வி, எந்த ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் சென்னை மாநாடு முழுமையான சுதந்திரம் தனது இலக்கு என அறிவித்தது? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்னையில தான் முழுமையான சுதந்திரம் அறிவிச்சாங்கன்னா அப்புறம் தான் லாகூர்ல அறிவிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் சென்னையில எந்த இடம்னு சொல்லிட்டு சொல்லுங்க போகலாம். எந்த ஆண்டு? Good good. 1927 முழுமையான சுதந்திரம் வேணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் மாநாட்டில் சொல்லிடுவாங்க. அடுத்தது 16வது, உப்பு சத்தியாகிரக அணிவகுப்பு வேதாரண்யம் சென்றடைந்த பின்னர் ராஜாஜி தலைமையில் எத்தனை தொண்டர்கள் உப்பு சட்டத்தை மீறி உப்பை அள்ளினர்? தொண்டர்கள் அவங்க கைது செய்யப்பட்டிருப்பாங்க. அப்படியே பாருங்க, காந்தி, இந்த சைடு ராஜாஜி. ஆப்ஷன் சி 12 தொண்டர்கள் தான் கைது செய்யப்பட்டிருப்பாங்க. குட்ங்க. அடுத்தது 17வது கேள்வி, சென்னை வாசிகள் சங்கம் எந்த ஆண்டு கஜுலி லட்சுமண அரசு சீனிவாசனார் மற்றும் அவர்களை சேர்ந்தவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது? ரொம்ப ஈஸியான கேள்விங்க, ஆனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாருங்க, இந்த லெசன் யூனிட் 8லயும் கவர் ஆகும், அட் the same time ஐஎன்எம்ல தமிழ்நாடு freedom ஸ்ட்ரகிள்லையும் cover ஆகும். குட். 1852ஆம் ஆண்டு. அடுத்தது 18வது கேள்வி, பொறுமையாக படிங்க. ஃபுல்லாக ஸ்க்ரீன் தெரியுதான்னு தெரியல, கொஞ்சம் செக் பண்ணுங்க. சென்னை வாசிகள் சங்கம் குறித்து தவறான கூற்றை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்கேன். கொஞ்சம் இந்த கொஸ்டின் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சென்னை வாசிகள் சங்கம் குறித்து தவறான கூற்றுகளை தேர்ந்தெடு. பொறுமையாக படிச்சுட்டு ஆன்சர் சொல்லுங்க, ஏன்னா அப்புறம் டைம் தரல சார் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. சில கேள்விகள்லாம் நான் கண்டிப்பாக டைம் தருவேன், ஏன்னா இது கொஞ்சம் படிக்கிறதுக்கே உங்களுக்கு டைம் எடுக்குங்க. அவ்வளோதாங்க. குட். ஆப்ஷன் சி தான். கிறிஸ்துவ சமய பரப்பாளர்களின் செயல்பாடுகள் அரசு ஆதரவு இவ்வமைப்பு அளித்தனர், ஆதரித்தனர்னு சொல்லியிருக்காங்க. ஆதரவெல்லாம் தரல, எதிர்த்தாங்க. அடுத்தது, சுதேசி மித்திரன் என்ற பெயரில் தமிழ் தேசிய பருவ இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு.
அவ்வளோதான், ஆப்ஷன் சி 1891ஆம் ஆண்டு தான். சில கேள்வி டைம் கொடுக்குறேன்னா அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்விக்கு ரெடியா இருங்க. இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு 1886ஆம் ஆண்டு எந்த இடத்தில் நடைபெற்றது? இதெல்லாம் லட்டு கேள்வி, தூக்கிடணும் தட்டி. நான் சொன்னேன், இன்டர்நெட் இருக்கிற இடத்துல நீங்கள் போட்டீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் ஸ்பீடாக வருங்க. எனக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்கிறாங்க, சார் வந்து கமெண்ட்ஸ் வரமாட்டேங்குது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. பட் இன்டர்நெட் ஸ்பீடாக இருக்கணுங்க, அவ்வளோதாங்க விஷயம். முதல் மாநாடு பம்பாய், இரண்டாவது மாநாடு கல்கத்தா. முடிஞ்சிச்சு. ஆன்சர் ஏ. அடுத்தது, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் 1885ஆம் ஆண்டு எங்க நடைபெற்றது? ஆஹா, சொல்லிட்டனோ. சரி, அப்போ டைம் வேண்டாம், எடுத்துக்கோங்க போகலாம். லட்டு கொஷின் ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சில கேள்விகள் இப்பவும் சொல்றேன் ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா இது எல்லாமே லைவ் டெஸ்ட்ன்றதால அடிப்படையாக வைக்கிறேன். இந்த அடிப்படையை ஃபில் பண்ணீங்கன்னா எங்க பண்ணிடணும், நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணிடணும். அடுத்து 22வது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாட்டில் கலந்து கொண்டவர்களில் எத்தனை பிரதிநிதிகள் சென்னை மாகாணத்தை சேர்ந்தவர்கள்? ஆஹா, டுஸ்டே டுஸ்டே, இது என்ன சார் டுஸ்டே? டுஸ்டெல்லாம் எங்களுக்கு அப்படியே லட்டு சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லிட்டு மார்க் போட்டுட்டு இருக்கீங்களே. நல்லது நல்லது நல்லது, good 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 good. Option D 362 நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த பிரதிநிதிகள். முதல் மாநாட்டில் 22 பேர் கலந்துப்பாங்க, இரண்டாவது மாநாட்டில் கலந்துப்பாங்க, மூன்றாவது மாநாட்டிலையும் கலந்துப்பாங்க. ஞாபகம் வச்சுங்க, மூன்றாவது மாநாட்டில் எத்தனை பேர்? 362 நபர்கள், மறக்காதீங்க. அடுத்தது, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்ற கூற்றை கூறியவர் யார்? எனக்கு தெரிஞ்சு நான் எல்லா கொஸ்டினுக்கும் இம்பார்ட்டன்ட் போட்டுன்னு வரணும். இல்லைங்க இல்லைங்க, எல்லாமே இம்பார்ட்டன்ட், வேற வழி கிடையாது. அவ்வளோதாங்க. குட்ங்க குட்ங்க குட்ங்க. ஆப்ஷன் டி அன்னி பெசன்ட் அம்மையார் தான் இந்த கூற்றை கூறியிருப்பாங்க. அடுத்து 24வது கேள்வி, சுப்பிரமணிய சிவா எந்த ஆண்டு ஐரோப்பியர்களுக்கு சொந்தமான கோரல் நூற்பாலையில் நடைபெற்ற வேலை நிறுத்தத்திற்கு தலைமையேற்றார்? பார்க்கலாம், 5 seconds only. Option C 1908ஆம் ஆண்டு தான் தலைமையேற்றிருப்பார். அடுத்தது 25வது கேள்வி, சி நடேசனார் எந்த ஆண்டு பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் தங்கும் விடுதியை நிறுவினார்?
பாருங்க, இன்டர்நெட் கிடைக்கலைங்க, கோச்சுக்காதீங்க. அதுதாங்க பிரச்சனை. இப்போ இவ்வளோ நேரம் இவ்வளோ தாங்க பார்த்துட்டு இருந்தேன். சரிங்க, நானே சொல்லிட்டு நானே பண்ணல. 1914ஆம் ஆண்டு என்ன பண்ணியிருப்பாரு பார்த்தீங்கன்னா நிறுவியிருப்பாரு. அடுத்தது 26வது, சுதேசி இயக்க போராட்டத்தின் போது சிறை தண்டனை தவிர்ப்பதற்காக சுப்பிரமணிய பாரதி எந்த இடத்திற்கு சென்றார்? கோச்சுக்காதீங்க, ஆப்ஷன் பி பாண்டிச்சேரி. ஸ்பீடாக போயிடலாம். 27வது, சுதேசி மித்திரன் என்ற தேசிய பருவ இதழ் எந்த ஆண்டு நாளிதழாக மாறியது? அவ்வளவுதாங்க, 1899. அடுத்தது பொறுமையா படிங்க பார்க்கலாம். இந்த கேள்வி நான் படிக்கல, பட் ஆனால் நீங்க என்ன பண்ணிடணும், படிச்சு ஆன்சர் பண்ணிடணும். 10 seconds time. கூற்று 1 மற்றும் கூற்று 2 ரெண்டுமே என்னது சரிதான், அதுக்கு ஆன்சர். அடுத்தது 29வது கேள்வி, சித்திரவதை ஆணையம் கீழ்கண்ட எந்த அமைப்பின் முயற்சிகளால் நிறுவப்பட்டது?
அவ்வளவுதான். Good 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 good. Madras native association சொல்லுவாங்க. சென்னை வாசிகள் சங்கத்தின் மூலமா நிறுவப்படுது. அடுத்தது 30வது கேள்வி, நீலகண்ட பிரம்மச்சாரியும் வேறு சிலரும் பாரத மாதா சங்கத்தை தோற்றுவித்த ஆண்டு, ரகசிய அமைப்பை உருவாக்கிய ஆண்டு, புரட்சிகரவாதிகள் வரும். அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் டி 1904. வாஞ்சிநாதன் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் WDE ash என்பவரை மணியாச்சி ரயில் சந்திப்பில் சுட்டுக் கொன்ற ஆண்டு. கோச்சுக்காதீங்க, இன்டர்நெட் கொஞ்சம் ரொம்ப படுமோசமாயிடுச்சு, வைஃபை கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ஆப்ஷன் சி ஜூன் 17ஆம் ஆண்டு. 32வது கேள்வி, டி முத்துசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் நீதிபதியாக நியமிக்கப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் சி 1877. ஓகேங்களா? இதை வச்சு ஒரு கேள்வியும் இருக்கு, பார்த்துக்கலாம். மதுரை மக்களால் ரோசாப்பு துரை என அழைக்கப்பட்டவர். ஆஹா, மதுரை மக்களால் ரோசாப்பு துரை என அழைக்கப்பட்டவர் யார்? Option B George Joseph. 34வது கேள்வி, எந்த ஆண்டு பத்திரிகை சட்டத்தின்படி அன்னி பெசன்ட் பிணைய தொகையாக பெருமளவு பணத்தை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டார்? கொஞ்சம் 1910ஆம் ஆண்டு. அடுத்தது 35வது கேள்வி. கேள்வி பொறுமையா படிங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்க. ஆப்ஷன் சி தான் இங்க தவறானது. மீதி எல்லாமே என்ன, அது சரியானது தான். மற்ற நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி புரிஞ்சிடும். அடுத்தது 36வது கேள்வி, 1920ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட தேர்தலில் சட்டமன்றத்தில் மொத்தம் இருந்த 98 இடங்களில் நீதி கட்சியானது எத்தனை இடம் வென்றது?
63 இடங்களை கைப்பற்றிருக்கு. அடுத்து 37வது கேள்வி, 1920 நடத்தப்பட்ட தேர்தலில் நீதி கட்சி வெற்றி பெற்று யார் முதலாவது முதலமைச்சர் ஆனார்? Option C, A Subbarayalu. S Subbarayalu கிடையாது, ஏ சுப்ராயலு. கண்டிப்பா டெஸ்ட் இந்த மாதிரி வைப்போம். நீ எல்லாம் தெளிவா படிக்கணுன்ற ஒரே காரணத்தால் தான் இந்த மாதிரி வைக்கிறது. அடுத்தது 38வது கேள்வி, ரவுலட் சட்டத்தை எதிர்த்து மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றிய நாள்? ஆப்ஷன் டி, 1919 மார்ச் 18. 39வது கேள்வி, கருப்பு சட்டத்தை எதிர்க்கும் நோக்கில் கடையெடுப்பும் வேலை நிறுத்தங்களும் நடத்தப்பட்ட நாள்? அவ்வளவுதாங்க, 1919 ஏப்ரல் 6ஆம் தேதி தான். 40வது கேள்வி, சென்னை வாசிகள் சங்கம் எந்த ஆண்டுக்கு பின்னர் செயலிழந்தானது? எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இருக்கு, அதை சொல்லிடுறேன். ஓகேங்களா? பை மிஸ்டேக் அந்த மிஸ்டேக்கும் சரி பண்ணிட்டு நான் அடுத்தது என்ன பண்ணலான்றதையும் நான் சொல்லிடுறேன். ஆப்ஷன் டி, 1900 கஜுலட்சுமி மறைவுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு, போயிடுச்சு. அப்படியே என்ன பண்ணுங்க, 25வது கொஸ்டின் வாங்க போகலாம். ஆக்சுவலாக வந்து நீங்கள் கரெக்டாக தான் போட்டிருப்பீங்க, நான் தான் தப்பாக சொல்லியிருப்பேன். இங்கே இருக்க பாருங்க, இந்த பவர் ஆஃப் ஆயிடுச்சுல, அப்போ இந்த விஷயம் நடந்துச்சுங்க. இந்த சி நடேசனார் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு திராவிடர் தங்கும் விடுதியை எந்த ஆண்டு நிறுவினான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1916ங்க. 14 கிடையாது, 16. இதை மட்டும் நோட் பண்ணுங்க, சரிங்களா? மற்ற எல்லாமே நீங்கள் சொல்லும் போதே ரைட்டுன்னு தோணுச்சு. பட் ஆனால் கொஞ்சம் சின்ன ஒரு இப்போ சொல்லக்கூடாது, அடுத்த கொஸ்டின் போகலான்னு சொல்லிட்டு போயாச்சு. ஓகே, பார்த்துடலாம். இன்னைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா கடைசியாக ஒரு குட்டி ஸ்டோரியோட முடிப்புமா? 40க்கு எவ்வளோ மார்க்ன்றத சொல்லுங்க. ஒரே இன்ஃபர்மேஷன் தாங்க. இந்த மொத்தத்துடைய ரிசல்ட் உங்களுக்கு எக்ஸாம்ல தெரியும். அது டெஸ்ட் எழுத போறீங்களா, அதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும்ன்றதை நான் சொல்றேன். மற்ற எதுவுமே கிடையாது. All the best. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.